ஹாய் எல்லாருக்குமே இனிய காலை வணக்கம். இன்னைக்கு ஃப்ரைடே மார்னிங் என்னோட டே 4 ஓ கிளாக்லாம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இன்னைக்கு என்னோட டே வந்து ரொம்ப ஒரு ஹாப்பினஸோடய வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஒரு 3 நாள் 4 நாள் வந்து நம்ம பூஜை பண்ணாம திரும்பி அந்த பூஜை ரொட்டீனை நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடயே வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். காரணம் என்னன்னா, காலையில எந்திரிச்சோடனே குளிச்சுட்டு நம்ம பூஜையெல்லாம் பண்ணி அவங்களுக்கு விளக்கேத்தி அவங்களுக்கு பூவால அலங்காரம் பண்ணி கடைசியா அவங்கள பார்க்கும்போது அந்த சந்தோஷம் கிடைக்குமே, அது எங்கேயுமே கிடைக்காதுங்க. நம்ம வீட்டுல இருக்கிற கடவுள் அவ்வளோ ஒரு அழகா தெரிவாங்க. நம்ம பூஜை அறையே அவ்வளோ ஒரு மங்களகரமா இருக்கும். கடவுளுக்கு பூஜைகள் பண்ணி அவங்கள ரசிக்கிறவங்களுக்கு இந்த ஃபீலிங் புரியணும்னு நினைக்கிறேன் நான் சொல்றது. கடவுள் நமக்கு என்ன கொடுக்குறாரு என்ன கொடுக்கலன்னு தெரியல. அந்த நிமிஷத்துல அவங்களுக்கு பூஜை பண்ணி அவங்கள அலங்காரம் பண்ணி பார்க்கும்போது மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்குதுல, அது எங்கேயுமே கிடைக்காது. நல்லதே செய், பலனை எதிர்பார்க்காத, தானாவே வந்து வாழ்க்கையில நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம கர்மாவை பொறுத்து எல்லாமே நல்லதே நடக்கும். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.